மிலர் முதல் காட்டில் ஒரு மான் தன் இரண்டு இளம் குட்டிகளுடன் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் மான் உணவு தேடி முடித்துவிட்டு தன் குட்டிகளுடன் இருப்பிடத்துக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தது. திடீரென்று வானம் இருண்டு லேசாக மழை தூறல் ஆரம்பித்துவிட்டது. உடனே மான் அருகிலிருந்த ஒரு குகை போன்ற இடத்தை நோக்கி குட்டிகளை அழைத்துச் சென்றது. மழை நின்றதும் நாம் கிளம்பி போகலாம் என்று குட்டிகளிடம் சொன்னது. மான் உள்ளே கிடந்த பொருட்களை பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தது. அங்கே கிடந்ததெல்லாம் மற்ற காட்டு விலங்குகளின் எலும்புகள். மானுக்கு அது ஒரு சிங்கத்தின் குகைதான் என்று புரிந்துவிட்டது. சீக்கிரம் அங்கிருந்து வெளியேறுவதுதான் நல்லது என்று நினைத்து மழை விட்டதா என்று பார்க்க மான் வெளியே வந்தது. அப்போது அதன் இதயமே நின்று போனது. சற்று தூரத்தில் ஒரு பெரிய சிங்கம் அதே குகையை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தது. மானுக்கு ஒரே பதற்றம். சிங்கம் நெருங்கிவிட்டது. ஓடினால் பிடிபடுவது உறுதி. ஆனால் தப்பிக்க வேறு வழியே இல்லை என்கிற போது தன் சக்திக்கும் அதிகமான புத்திசாலித்தனத்துடனும் துணிச்சலுடனும் செயல்பட்டால் மட்டுமே தப்பிக்க முடியும் என்று அது முடிவு செய்தது. மான் வேகமாக குகைக்குள்ளே சென்றது. சிங்கம் குகையின் அருகில் வந்துவிட்டதை உணர்ந்த மான் உடனே ஒரு தந்திரம் செய்தது. அது தன் குட்டிகளின் கன்னத்தில் பலார் பலார் என்று அறை கொடுத்தது. அம்மா ஏன் அறைகிறார் என்று புரியாத குட்டிகள் பயத்தால் ஓவென சப்தமாக கதறி அழுதன. அப்போது மான் தன் முழு சப்தத்தையும் திரட்டி சிங்கத்தின் காதில் விழும்படி உரக்க பேசியது. குழந்தைகளே, அடங்குங்கள். சற்று நேரத்துக்கு முன்புதான் ஒரு யானையை வேட்டையாடி உங்களுக்கு சாப்பிட கொடுத்தேன். அது போதாமல் இன்னும் பசியால் அழுகிறீர்களா? இந்த குகைக்கு ஒரு சிங்கம் இப்போது வந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அது இங்கே வந்ததும் அதை வேட்டையாடி உங்களுக்கு தருவேன். அதுவரை அமைதியாக இருங்கள். இந்த குரலை கேட்ட சிங்கம் குகைக்கு வெளியே தயங்கி நின்றது. என்னது, இந்த பெண்மான் யானையை வேட்டையாடி தன் குட்டிகளுக்கு கொடுக்கிறதா? அதுவும் அடுத்து என்னையும் வேட்டையாடி தருவதாக சொல்கிறதே. இவள் ஒரு சாதாரண மான் இல்லை. இவள் என்னை கொன்று விடுவாள் என்று சிங்கம் நினைத்தது. பயத்தில் சிங்கம் திரும்ப கூட பார்க்காமல் தலை தெறிக்க அந்த இடத்தை விட்டு ஓட ஆரம்பித்தது. சிங்கம் ஓடிச் சென்றதை அறிந்த மான் நிம்மதி பெருமூச்சு விட்டது. அது தன் குட்டிகளுடன் பத்திரமாக குகையை விட்டு வெளியேறி தன் இருப்பிடத்தை அடைந்தது.